திருந்தவே திருந்தாத ரோகிணி, ஜால்ரா அடிக்கிற மனோஜ், ரெண்டு பேரையுமே தோலுரித்து காட்ட போகிற முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் எனக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயாவோட தோழி பார்வதியோட வீட்டில இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை திருடிக்கிட்டு ரோகிணி பார்த்தீங்கன்னா வித்யாவை கூட்டிக்கிட்டு சிட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பார்த்த உடனேயே நீ கேட்ட இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் நான் இப்போ தரேன், ஆனால் இதுக்கப்புறமா என்ன நீ தொந்தரவு பண்ணக்கூடாது, பணம் கேட்டோம் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு சிட்டி, நீங்கள் கொடுக்குற பணம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, இது அந்த பிஏவுக்கு செலவு பண்ணிட்டு கேரளாவுக்கு அனுப்பி அங்கிருந்து அவனை வடநாட்டில் எங்கேயாச்சும் அனுப்பிடுவேன், அதனால் இனி உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரோகிணியை வெளியவும் அனுப்பிட்டாரு சிட்டி. அதுக்கப்புறமா சிட்டி பிஏ கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து ரெண்டு மாசத்துக்கு இங்கே நீ வரவே வேண்டாம், நான் சொல்லும்போது வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாரு. அத்தோட இனி நமக்கு பணம் காய்க்கிற மரமாக ரோகிணி இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவளை பற்றி நமக்கு தெரிஞ்சதுனால நான் கேட்குற பணத்தை கொடுத்து தான் அவள் ஆகணும், இனி ரோகிணியோட துருப்பிச்சிட்டு என்னோட கையில் அப்படிங்கிற மாதிரி சிட்டி பார்த்தீங்கன்னா ரோகிணி வச்சு பணம் கறக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாரு. ஸோ அந்த வகையில் பொய் பித்தலாட்டங்களை பண்ணி ஏமாற்ற நினைக்கிற ரோகிணிக்கு சிட்டி பார்த்தீங்கன்னா இனி தினந்தோறுமே டார்ச்சர் கொடுக்க போகிறாரு. அடுத்ததாக மனோஜ் அண்ட் ரோகிணி ஷோரூம் வரும்போது டீலர்ஷிப் கொடுத்த சந்தோஷ் அப்படிங்கிறவர் கால் பண்ணி பேசுகிறாரு. இப்போ ஒரு விளம்பரம் பண்ணணும், அதுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் நடிச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே மனோஜ்மே ரோகிணி கிட்ட, நம்ம குடும்பத்தில் நமக்காக நடிச்சு கொடுப்பாங்க, ஆனால் அதுக்காக நம்ம பணம் கொடுக்க வேண்டாம், சந்தோஷ் கொடுக்குற பணத்தை எல்லாமே நாம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ரோகிணி, மாமியார் பணத்தை நாம திருடணும், அதே மாதிரி மனோஜ் மொத்த குடும்பத்துக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை ஆட்டையை போட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலைச்சவங்க இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பொய் பித்தலாட்டங்கள் பண்ணி தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி மொத்த குடும்பத்தையுமே ஏமாத்திட்டு வராங்க. இது எதுவுமே தெரியாத முத்து அந்த வீட்டில் ஏமாந்த ஒரு டம்மி பீஸாக தான் அலைகிறாரு. அதே மாதிரி ஜாடிக்கேற்ற மூடியா மீனாவுமே பார்த்தீங்கன்னா மக்கு மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்படியே இருந்தாங்க அப்படின்னா ரோகிணியும் மனோஜும் குடும்பத்துக்கிட்ட மாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுலேயும் மனோஜ் எதனா ஒரு விஷயத்துல சொதப்பிட்டு முத்து அதை கண்டுபிடிச்சிடுவார். அப்படிதான் இப்போ நடக்க போகிற இந்த விளம்பர ஷூட்டிங்லையுமே சந்தோஷ் பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கும் குடும்பத்துக்கும் தெரிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறமா மனோஜ் எதனா சொல்லி மற்றவர்களை ஏமாற்றி சூதானமாக நடந்துக்குவார். இதை தொடர்ந்து விஜயா பார்வதியோட வீட்டில் வச்சிருக்கிற பணத்தை கேட்கும்போது பணம் அங்கே இல்லை அப்படின்னதும் மீனா மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழியை போட்டு பத்திரகாளி மாதிரி ஆட போகிறாங்க விஜயா. ஆனால் இனிதான் இருக்குது முத்துவோட ஆட்டம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மனோஜ் அண்ட் ரோகிணியினுடைய முகத்திரையை கிழிச்சு கண்டிப்பாக முத்து வந்துட்டு தோலுரிச்சு காட்ட போறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.